பல வருஷங்களுக்கு முன்னாடி குதிரை வண்டி தான் போக்குவரத்துக்கு பயன்பட்டுட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு சிறுவன் எப்போவுமே பள்ளிக்கு அந்த வண்டியில் போகிறது தான் வழக்கம். ஒரு நாள் ஆசிரியர் மாணவர்கள்கிட்ட, நீங்கள் பெரியவனானதும் என்ன ஆக ஆசைப்படுறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு மாணவர்களும் வழக்கறிஞர், ஆசிரியர், மருத்துவர்னு தங்களுக்கு இஷ்டப்பட்ட வேலைகளை சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிறுவன் மட்டும் நான் குதிரை வண்டிக்காரனாவேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. சோகமான அந்த சிறுவன் நடந்த விஷயத்த தன்னோட அம்மா கிட்ட சொல்கிறான். அதுக்கு அம்மா, நீ ஏப்பா குதிரை வண்டிக்காரனாகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சிறுவன், நான் தினமும் பள்ளிக்கு போகும்போது அந்த குதிரை வண்டிக்காரனை பார்ப்பேன், அவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார், அதனால தான் எனக்கும் அவர் மாதிரி ஆகணும்னு ஆசை அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட அந்த அம்மா, நீ குதிரை வண்டிக்காரனாக ஆகணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் தப்பு கிடையாது, ஆனால் நீ எப்பேற்பட்ட குதிரை வண்டிக்காரனாக இருக்கணும் தெரியுமா? அதோ அந்த படத்தை பாரு, மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினானே பகவான் ஸ்ரீகிருஷ்ணன், அவனை மாதிரி நீயும் சிறந்த குதிரை வண்டிக்காரனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த சிறுவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சிறுவன் யார் தெரியுமா? உலகெங்கும் இந்து மதத்தோட புகழை பரப்புன ராமகிருஷ்ண மடத்தை ஸ்தாபித்த சுவாமி vivekananda.